ஓகே, இன்னைக்கு நம்ம பார்க்க போற பார்ட், அதாவது பாத்தீங்கன்னா தேர்ட் பார்ட் பார்க்க போறோம். ஓகேங்களா? ஒரு கேள்வி நிறைய இன்ஃபர்மேஷன் அந்த இத சீரீஸ்ல. ஸோ ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் பற்றி குறிப்பிடும் இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் சரத்து என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இங்க இருக்க ஒவ்வொரு சரத்தை பத்தி பார்க்கலாம். பார்த்துட்டு இதுக்கு ஆன்சர் பார்க்கலாம். ஓகேங்களா? ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். 269ன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வரிகள் தான் 269 அப்படின்றாங்க. அடுத்து 268 அப்படின்னு பாத்தீங்கன்னா, மத்திய அரசால் வரிகள் விதிக்கப்பட்டு மாநில அரசால் வசூலிக்கப்படும் வரிகள். ரெண்டுக்கும் வித்தியாசம் பார்க்கணும். இது பாத்தீங்கன்னா மத்திய அரசால் விதிக்கவும் படும் வசூலிக்கப்படும், பட் ஒதுக்கக்கூடியது வந்து மாநிலங்களுக்கு. 268 பாத்தீங்கன்னா மத்திய அரசு பார்த்தீங்கன்னா விதிக்கும், பட் வந்து அதை வசூலிக்கிறது பாத்தீங்கன்னா மாநில அரசு. ஓகேங்களா? அடுத்து சரி ஓகே, 201 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆளுநர் குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக மசோதாவை வைத்திருத்தல். இது ஆளுநர் வந்து குடியரசுத் தலைவரின் பரிசீலனைக்காக மசோதாவை வச்சிருக்காரு, அதுதான் 201. அடுத்து 272 என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வரிகள் மத்திய அரசால் விதிக்கப்பட்டு வசூலிக்கப்பட்டு தேவைப்பட்டால் மாநிலங்களுக்கும் மத்திய அரசுக்கும் இடையே பகிர்ந்தளிக்கப்படலாம் அப்படின்றாங்க. ஓகேங்களா? சரி, அது மட்டும் இல்லாம என்ன சொல்றாங்கன்னா, 8வது சட்ட திருத்தம் மூலமா இந்த சரத்தை வந்து நீக்கிட்டாங்க அப்படின்றாங்க. ஓகேங்களா? ஸோ ஓகே, நீக்கிட்டாங்க. ஸோ அது ஜஸ்ட் என்னன்னு பாத்துக்கோங்க. தேவைப்பட்டா மாநிலங்களுக்கு கொடுக்கலாம், பட் வந்து விதிக்கிறதோ வசூலிக்கிறது ரெண்டுமே மத்திய அரசு தான். ஓகேங்களா? ஸோ எத்தனாவது மூலியமா இது சரத்து வந்து நீக்கிவாங்க கூட கேட்கலாம். ஸோ 8வது சட்ட திருத்தம் மூலம் சரத்தை 272 வந்து நீக்கிடுச்சுன்னு சொல்லி பார்க்கணும். ஸோ நம்ம கேட்ட கொஸ்டின் என்ன? மத்திய அரசால் விதிக்கப்பட்டும் வசூலிக்கப்பட்டும் மாநிலங்களுக்கு ஒதுக்கக்கூடிய வளங்கள் அப்படின்னா என்னது? ஆன்சர் 269. ஸோ ஆன்சர் 269. ஓகேங்களா? சரி ஓகே, அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். 1857இல் குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி எது அப்படின்னு கேட்குறாங்க. ஓகே, ஃபர்ஸ்ட் பார்க்கலாம் என்னன்னா, 1857ஆம் ஆண்டு மக்களின் மனக்குறையும் அமைதியின்மையும் பிரிட்டிஷ் அரசாங்கத்துக்கு எதிரான கலகமாக வெடித்தது. நாம் பார்த்திருப்போம் இல்லையா, கிரேட் ரிவால்ட் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திருப்போம். ஸோ ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா அவங்க மேல ஒரு மனக்குறை, ஒரு அமைதியின்மையா தான் இருப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு எதிரான கலகம் வந்து வெடிச்சது அப்படின்றாங்க. ஸோ இந்திய அறிஞரான வீர சவார்கர் வந்து இது என்னன்னு சொல்றாருன்னா, முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்வாரு. ஓகேங்களா? இதை வந்து ஒரு கொஸ்டினை கேட்டிருக்காங்க. அதாவது இந்த 1857ல நடந்த அந்த போரை முதல் இந்திய சுதந்திர போர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டவர் யாரு அப்படின்னு பார்த்து கேட்டிருக்காங்க, வீர சவார்கர். ஓகேங்களா? அடுத்து 1857ஆம் ஆண்டில் குடியானவர்கள் அதிகமாக நிலவரி, அதாவது லேண்ட் டாக்ஸ் செலுத்த வேண்டி இருந்தது. ஸோ கொஸ்டின் என்ன அதுதான் கேட்டிருக்காங்க. 1857 குடியானவர்கள் அதிகமாக செலுத்த வேண்டியிருந்த வரி எதுன்னு கேட்கறாங்க. ஆன்சர் என்ன? நிலவரி.
ஓகேங்களா? சரி, ஓகே, மீது பார்க்கலாம். அநியாயமான நில வருவாய் முறையும் இந்த கழகத்திற்கு ஒரு காரணமாக அமைந்தது. சோ ஆங்கிலேயருக்கு முன்னர் இருந்த இந்திய அரசுகள் விளைந்த நிலங்களுக்கு மட்டுமே வரி வசூலித்தனர். ஆனால் ஆங்கிலேயர் என்ன பண்ணாங்க? நிலத்தில் விவசாயம் செய்தாலும் சரி செய்யவிட்டாலும் சரி அதே அளவு வரியை தான் வந்து நம்ம நாங்க வசூலிச்சாங்க. அதான் என்ன சொல்லுவாங்கன்னா, அதை வந்து ரெண்ட் மாதிரி அவங்க இது பண்றாங்க. ரெண்ட்னா என்ன? மாசம் மாசம் நீ இருந்தாலும் இல்லைனாலும் என்ன பண்ணணும்? கொடுத்துட்டே இருக்கணும். ரெண்ட் கொடுத்தே ஆகணும் கண்டிப்பா. இருந்தாலும் சரி, நீ ஊருக்கு போயிருந்தாலும் சரி, அது தேவை கிடையாது. அந்த மாதிரி வந்து பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. வரிய வரியா பார்க்காம ரெண்ட் மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். பம்பாயில் தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. ஆன்சர் பாத்தீங்கன்னா திலகர். ஓகேங்களா? இது சென்னையில தன்னாட்சி கழகத்தை தோற்றுவித்தவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா திருமதி அன்னி பெசன்ட். பட் இதுக்கு ஆன்சர் பாத்தீங்கன்னா திலகர். ஓகே, என்னன்னு பார்க்கலாம். ஸோ 1916ஆம் ஆண்டு இங்க கொஸ்டின் வந்து பம்பாய் கேட்டிருக்காங்களா இல்ல சென்னை கேட்டிருக்காங்களான்னு பார்க்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா மொத்தமா தன்னாட்சி கழகம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு ஆனி பெசன்ட் போட்டக்கூடாது. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படி பாத்தீங்கன்னா, தன்னாட்சி கழகத்தை என்னதான் அனி பெசன்ட் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாலுமே இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் திலகர் தான் போய் வந்து பம்பாயில ஸ்டார்ட் பண்ணுவார். அதுக்கப்புறம் தான் ஆனி பெசன்ட் சென்னையில ஸ்டார்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? அதுக்கு அடித்தளம் இட்டவங்க ஆனி பெசன்ட் தான். பட் வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பம்பாயில போய் ஸ்டார்ட் பண்ணது திலகர் தான். ஓகே, 1916ஆம் ஆண்டு தன்னாட்சி கழகம் தோற்றுவிக்கப்பட்டது. ஸோ தன்னாட்சி கழகம்னாவே 1916. ஸோ பிரிட்டிஷ் ஆட்சியில் இந்தியாவின் தன்னாட்சியை ஏற்படுத்துவது மற்றும் தாய்நாடு பற்றிய பெருமையுணர்வு இந்திய மக்களிடையே ஏற்படுத்துவதும் தான் இந்த கழகத்தோட முக்கிய குறிக்கோளா இருந்துச்சு. ஃபர்ஸ்ட் குறிக்கோள் என்ன? இந்தியாவுல தன்னாட்சியை ஏற்படுத்தணும். அது மட்டும் இல்லாம தாய்நாடு பற்றிய பெருமை உணர்வு இந்திய மக்களிடையே வந்து வரணும் அப்படின்னு சொல்றதுதான் இதோட முக்கிய குறிக்கோளா இருந்துச்சு. அடுத்து பம்பாய் நகரம் உட்பட மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணங்கள், பெரார் ஆகிய பகுதிகளில் திலகர் தன்னாட்சி கழகத்தை நிறுவினார். ஸோ அவர் எங்கெங்க நிறுவிருக்கான்னு பாருங்க. பம்பாய் நகரத்துக்குள்ள வந்து அப்ப பம்பாய் நகரத்துக்கு வந்து கீழே இருந்தது தான் இதெல்லாம். எதுன்னு பாத்தீங்கன்னா மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணங்கள், அப்புறம் பெரார். ஓகேங்களா? நீங்க கேட்கலாம், சென்னை மாகாணத்துல தான் இந்த கர்நாடகா வரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா கர்நாடகாவில ஒரு பகுதி தான் பாத்தீங்கன்னா சென்னை மாகாணத்துக்குள்ள, மெட்ராஸ் மாகாணத்துக்குள்ளார வரும். அதுல வந்து பாத்தீங்கன்னா மீதி பாத்தீங்கன்னா பம்பாய்க்குள்ளார வரும். ஓகேங்களா? சரி, ஓகே, அதை கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ மகாராஷ்டிரா, கர்நாடகா, மத்திய மாகாணங்கள், பெரார். ஓகேங்களா? இந்த நாலு இதுல என்ன பண்றது? திலகர் தன்னாட்சி கழகத்தை நிறுவினார். அதே மாதிரி மதராஸ் மாகாணத்துல உட்பட்ட மற்ற எஞ்சிய பகுதிகள் எல்லாமே பாத்தீங்கன்னா என்னது? ஆனி பெசன்ட். தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன? பம்பாய்னாவே திலகர், மதராஸ் மாகாணம் அப்படின்னாலே ஆனி பெசன்ட்.
ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பின் எந்த விதி அடிப்படை கடமைகள் குறித்து விளக்குகிறது? ஸோ அடிப்படை கடமைகள் எல்லாமே நம்மளுக்கு நல்லாவே தெரியும். 51A அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு நல்லாவே தெரியும். ஓகேங்களா? ஸோ அதோட விளக்கம் என்னன்னு பார்க்கலாம். இந்திய அரசியலமைப்பில் ஸ்வரன் சிங் குழு இருக்கு இல்லையா, அதோட பரிந்துரையின் அடிப்படையில தான் 42வது சட்ட திருத்தம் மூலம் அதாவது 1974ல 42வது சட்ட திருத்தம் மூலம் என்ன பண்ணுவாங்க, பகுதி 4A ல 51A, அதாவது ஒரே ஒரு இதுதான் இருக்கும், ஒரே ஒரு கடமை தான் இருக்கும். அந்த அடிப்படை கடமை சேர்த்து வருவாங்க. ஸோ அதுல மொத்தம் பார்த்தீங்கன்னா 10 கடமைகள் இருக்கும். அதுக்கப்புறம் பின்னாடி 2002ஆம் ஆண்டு ஏற்பட்ட சட்ட திருத்தத்தின் மூலம் 11 நாள் வந்து சேர்த்துக்குவாங்க. ஓகேங்களா? ஸோ அதுபடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6 வயதிலிருந்து 14 வயது வரை அனைவருக்கும் கட்டாய கல்வி வழங்க வேண்டியது பெற்றோரின் அல்லது பாதுகாவலரின் கடமையாகும் அப்படின்னு சொல்லிட்டு இது சேர்த்துவாங்க. ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா கல்வி உரிமையை பேஸ் பண்ணி அந்த சட்டம் வந்து இருக்கும். வாஜ்பாய் வந்து சேர்த்துவார். 82வது, அதான 82வது சட்ட திருத்தம் 2002இன் படி. அடுத்து பார்த்தீங்கன்னா இது எங்க இருந்து எடுத்திருப்பாங்க அப்படின்னு பார்த்தோம்னா சோவியத் யூனியன் ரஷ்யான்னு இல்லையா, அதுல இருந்து பெறப்பட்டது. ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். 1978இல் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இது நம்மளுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? ஸோ என்னன்னு பார்க்கலாம். ஸோ இந்திய அரசியலமைப்பின் 3ஆம் பகுதி. ஸோ அது சரி, அடிப்படை உரிமைகளோட பகுதி என்ன? 3. மூன்றாம் பகுதியில் அடிப்படை உரிமை இடம்பெற்றுள்ளது. ஸோ இது சரத்து எதுல இருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா 12ல இருந்து 35. இது தனியாவே ப்ரீவியஸ் கொஸ்டின், தனித்தனியாவே எதுல இருந்து எது வரைக்கும் அடிப்படை உரிமைகள் சொல்லி கூட கேட்டிருக்காங்க. இந்த உரிமைகள் சட்டத்தின் முன் எல்லா குடிமக்களும் சமத்துவத்தையும் வழங்குகின்றது. இந்திய அரசியலமைப்பு ஆரம்பத்தில் 7 தான் இருந்துச்சு. 7 அடிப்படை கடமைகள் உரிமைகள் வந்து இருந்துச்சு. பட் பாத்தீங்கன்னா 44வது சட்ட திருத்தம் 1978இன் படி என்ன பண்ணிட்டாங்க, ஒண்ணு வந்து நீக்கிட்டாங்க. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சொத்துரிமை நீக்கம் வந்து பாத்தீங்கன்னா சொத்துரிமையானது அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கம் செய்யப்பட்டுச்சு. நீக்கம் செய்யப்பட்டு இப்ப எவ்வளவு இருக்கு? 6 தான் இருக்கு. ஓகேங்களா? 6 தான் வந்து இருக்கு. அது இப்ப எங்க போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா அதை வந்து அடிப்படை உரிமையிலிருந்து தூக்கிட்டு சட்ட உரிமையா மாத்திட்டாங்க. அடிப்படை உரிமையிலிருந்து எடுத்துட்டு சட்ட உரிமையா மாத்தி எங்க போட்டிருக்காங்க? ஆர்டிகல் 300Aன்னு கீழே என்ன பண்ணாங்க, சேர்த்துட்டாங்க. இதுல இருக்க ஒவ்வொரு பாயிண்ட்டுமே முக்கியமானது. ஸோ கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? 1978இல் 42வது அரசியலமைப்பு சட்ட திருத்தத்தின்படி அடிப்படை உரிமையிலிருந்து நீக்கப்பட்ட உரிமை எது அப்படின்னு சொல்லி கொஸ்டின் கேட்கிறாங்க. ஆன்சர் என்ன பாத்தீங்கன்னா சொத்துரிமை.
ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்த கொஸ்டின் போலாம். மேற்கு மத்திய ரயில்வேயில் தலைமையிடம் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி இதை ஃபுல்லா பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா இது கொஞ்சம் ஈஸியா இருக்கும். ஓகே, இது ரயில்வே மண்டலம், இது பார்த்தீங்கன்னா தலைமையிடம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இப்படி எடுத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா மத்திய ரயில்வே. தென்மேற்கு ரயில்வே அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது வெஸ்ட் ஈஸ்ட், தென்மேற்குனா சவுத் வெஸ்டா? ஸோ சவுத் வெஸ்ட் இது இந்த ரயில்வே. அடுத்து வடக்கு ரயில்வே. அடுத்து பார்த்தீங்கன்னா மேற்கு மத்திய, மேற்குல மத்திய அப்படின்றாங்க. இது மேற்கு, மேற்குல மத்திய அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஓகேங்களா? ஸோ இது மொத்தமா மத்திய, இது மேற்குல மத்தியில இருக்கு அப்படின்னு இருக்காங்க. சரி, ஓகே, என்னன்னு பார்க்கலாம். ஸோ மத்திய ரயில்வே இது சென்ட்ரல். சென்ட்ரல்னாவே இங்க சென்ட்ரல் என்ன இருக்கும்? மும்பை தான் இருக்கும் இல்லையா? ஸோ அதனால ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலாம். அது தென்மேற்கு. தென்மேற்கு பார்த்தீங்கன்னா ஹூப்ளி. ஹூப்ளி இது தென்மேற்கு ஹூப்ளி. அடுத்து வடக்கு. வடக்குனாவே நமக்கு என்னன்னு தெரிஞ்சிடும், டெல்லி தான். வடக்குனாவே என்னது? டெல்லி. நார்த்னாவே என்னது? டெல்லி தானே. இதுதான் டெல்லி, நார்த்து டெல்லி. மேற்கு மத்திய அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜபால்பூர். ஓகேங்களா? மேற்கு மத்திய ஜபால்பூர், அதை தான் இங்க கொடுத்துருக்காங்க. ஸோ மும்பை பார்த்தீங்கன்னா மத்திய ரயில்வே, ஹூப்ளி பார்த்தீங்கன்னா தென்மேற்கு ரயில்வே, வடக்கு ரயில்வேனாவே என்னது? புதுடெல்லி. அடுத்து மேற்கு மத்திய ரயில்வே ஜபால்பூர். கொஸ்டின் என்ன கேட்டிருக்காங்க? மேற்கு மத்திய ரயில்வே. அப்ப ஆன்சர் என்ன? ஜபால்பூர். ஓகேங்களா? சரி, ஓகே, அடுத்து பார்க்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா கீழ்கண்டவற்றில் சரியாக பொருத்தப்பட்டுள்ளது எதுன்னு கேட்குறாங்க. அதாவது எது எது எங்கெங்க தோன்றிருக்குன்னு கேட்குறாங்க. ஸோ ஓகே, இது ஃபர்ஸ்ட் இந்த இதை பார்த்துக்கலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் சிந்து. சிந்து பார்த்தீங்கன்னா பொக்காசோ பனியாறு, அதாவது மானசரோவர் ஏரி அருகில் இருக்க பொக்காசோ பனியாறு. அடுத்து பிரம்மபுத்திரா பார்த்தீங்கன்னா மெக்காயுங்டங் பனியாறு, மானசரோவர் ஏரி பக்கத்துல இருக்கு. இது ரெண்டுமே மானசரோவர் ஏரி தான். பட் பாத்தீங்கன்னா இது பாத்தீங்கன்னா மானசரோவர்ல ஒரே இடத்துல கிடையாது. பொக்காசோ பனியாறுல சிந்துவும், மொக்காமியுங்டங் பனியாறு அதுல பாத்தீங்கன்னா பிரம்மபுத்திராவும் இருக்கு. ஓகேங்களா? அடுத்து கோதாவரி, அது பாத்தீங்கன்னா திரையம்பகேஸ்வரர் பீடபூமி, நாசிக்ல இருக்கு இல்லையா? நாசிக் பனிமலையில திரையம்பகேஸ்வரர் பீடபூமியில இருக்கு. மகாநதி பாத்தீங்கன்னா ராய்ப்பூர்ல இருக்க சிஹாவா அப்படின்ற இடத்துல வந்து வருது. ஓகேங்களா? ஸோ சிந்து, பொக்காசு பனியாறு, பிரம்மபுத்திரா மொஹாயுங்டங் பனியாறு, கோதாவரி பாத்தீங்கன்னா திரையம்பகேஸ்வரர், சாரி, இப்போ வாயில் நுழைஞ்ச பீடபூமி நாசிக்ல இருக்கு. மகாநதி பாத்தீங்கன்னா சிஹாவா ராய்ப்பூர். ஓகேங்களா? சரி, ஓகே, இது என்னன்னு பார்க்கலாம். சிந்து வந்து கங்கோத்ரி அப்படின்னு இருக்காங்க. பிரம்மபுத்திரா பாத்தீங்கன்னா மானசரோவர் ஏரி, கோதாவரி பெட்டூல் அப்படின்னு இருக்காங்க. மகாநதி பாத்தீங்கன்னா அகத்தியர் மலை அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகேங்களா? ஸோ இதுல பார்த்து சரியா பொருத்தப்பட்டுள்ளது எதுன்னு கேட்குறாங்க. இதுல ஒன்னே ஒன்று தான் சரியா பொருந்திருக்கு. அது என்னன்னு பாத்தீங்கன்னா மானசரோவர் ஏரி பிரம்மபுத்திரா. இது எல்லாமே தப்பு. கங்கா தான் வந்து கங்கோதிரியில ஸ்டார்ட் ஆகும். கங்கோதிரி அந்த இதுல வந்து ஸ்டார்ட் ஆகும். ஸோ வந்து இது தப்பு. பெட்ரோல், அகத்தியர் மலை, இது எல்லாமே வந்து தப்பு. ஸோ நம்ம தான் இங்க பார்த்துருக்கோம் இல்லைங்களா? அதுதான் பார்த்தீங்கன்னா பிரம்மபுத்திரா மானசரோவர் ஏரி அப்படின்றது தான் கரெக்ட். ஸோ வந்து ஜாகிரபி அப்படின்னாலே பார்த்தீங்கன்னா அந்த ஆறுகள் பத்தி தரவா படிச்சுக்கணும். படிச்சுட்டு கண்டிப்பா ஒரு கொஸ்டின் வந்து நீங்க அடிக்க முடியும். அது வந்து கேட்காம இருந்ததே கிடையாது இது வரைக்கும் ஒரு முறை. ஸோ அந்த பகுதி ரொம்பவே முக்கியம், பார்த்து படிச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து பார்த்தீங்கன்னா இது பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்கன்னா தனிமம் அதோட லத்தீன் மொழி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது ரெண்டு விஷயத்துல வந்து இது பண்ணிக்கலாம். ஒன்று மனப்பாடம் பண்ணிக்கலாம். இன்னொன்று பார்த்தீங்கன்னா அந்த தனிமத்தோட சிம்பிள் தெரிஞ்சிச்சு அப்படின்னா இது நீங்க மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. ரெண்டுத்துல இது நடக்கலாம். ஓகே, இப்போ நான் சொல்றேன் பாருங்க. லெட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பிபி அப்படின்னு, ஆன்டிமனி பார்த்தீங்கன்னா எஸ்டி அப்படின்னுவாங்க, டின்னுக்கு எஸ்என்னு வாங்க, பொட்டாசியம்க்கு கேன்னு சொல்லுவாங்க. கரெக்டுங்களா? ஸோ இது தெரிஞ்சிச்சுன்னா நீங்க வந்து இதை மனப்பாடம் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. சின்ன வயசுல இது பத்தி சிம்பிள்ஸ் வந்து நிறைய படிச்சிருக்கீங்க. ஸோ அதனால எனக்கு இது வந்து ஈஸியா இருக்கும். ஓகே, இதுபடி பார்க்கும்போது பிபினா பிபி வர மாதிரி எங்கனாச்சும் பேர் இருக்கா பாருங்க, பிளம்பம். ஏன்னா அந்த லத்தீன் இதை வச்சுதான் சிம்பிளை வந்து சுருக்கி வச்சிருப்பாங்க. அதனால தான் இப்படி படிச்சீங்கன்னா இது ஈஸியா இருக்குங்க. ஓகே, பிபினா என்னது? பிளம்பம். அப்ப லெட்டுக்கு பிளம்பம். ஆன்டிமனி எஸ்டி, எஸ்டினா என்னது? ஸ்டேனம். டின்னா எஸ்என், எஸ்என்னா என்னது? சரி, மார்க் சொல்லிட்டேனா? ஸ்டிஃபியம், ஆன்டிமனி ஸ்டிஃபியம். ஓகேங்களா? எஸ்டி ஸ்டிஃபியம் வருமா? அப்ப இது ரெண்டு. ஸ்டானம், டின்னுக்கு எஸ்என் ஸ்டானம் வருதா? அப்ப பாத்தீங்கன்னா மூணு. பொட்டாசியம் கே, கலியம், சாரி காலியம் நாலு. ஓகே, நாலு இதுதான் ஆன்சர். ஸோ அப்போ பார்த்தீங்கன்னா 2 1 4. ரொம்ப ஈஸியாக கேட்டுருக்காங்க பாருங்க. ஓகேங்களா? சரி, ஓகே, இன்னும் நிறைய இருக்கு அந்த மாதிரி. இப்போ சில்வருக்கு பார்த்தீங்கன்னா ஏஜி வருமா? ஏஜிக்கு அந்த மாதிரி தான் வரும். ஏஜி பேஸ் பண்ண அர்ஜென்டினம் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது ஞாபகம் இருந்துச்சுன்னா டக்குனு ஞாபகம் வந்துடும். அதே மாதிரி கோல்டுக்கு பார்த்தீங்கன்னா ஐயூரம், ஏயு, ஏயுவா, அப்ப ஐயூரம். காப்பருக்கு சியுவா, குப்ரம். அதே மாதிரி அயனுக்கு எஃப்இயா, ஃபெர்ரம்னு வரும் நினைக்கிறேன். ஃபெர்ரம் ஒரு ஆக்ட் தான் வரும். ஃபெர்ரமா ஃபெரஸ், ஃபெர்ரம் வரும்னு நினைக்கிறேன். அந்த மாதிரி வரும். வேற என்ன அந்த மாதிரி லித்தியம்க்கு எல்ஐ அதே தான் வரும். ஸோ இந்த மாதிரி கொஞ்சம் நிறையலாம் இருக்காது, கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ இது நீங்க அதாவது சிம்பிள் தெரிஞ்சிச்சுனாவே இது நீங்க படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஓகேங்களா? சரி, ஓகே. ஓகே, ஓரளவுக்கு நம்ம முடிச்சிருக்கோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் கீழே மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த பாடல மீட் பண்றேன். பாய்.